கோவை வரதராஜபுரம் பகுதியில் உள்ள தியாகி என்.ஜி.இராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறன்களை மேம்படுத்தும் விதமாக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளடங்கிய ஸ்டெம் ஆய்வகம் துவங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரம் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியாக இயங்கி வரும் தியாகி என்.ஜி.இராமசாமி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களது திறன்களை வளர்த்திக் கொள்ளும் விதமாக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளிட்ட பாடத்திட்டங்களின் செயல்முறைகள் அடங்கிய ஸ்டெம் எனும் ஆய்வகம் துவங்கப்பட்டது. மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு பரமசிவம், முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி ஆகியோர் ஆலோசனையின் பேரில் துவங்கப்பட்ட ஆய்வகத்தின் திறப்பு விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவன் தலைமை வகித்தார்.
என் பேர் சதாசிவன், தலைமை ஆசிரியர், தியாகி எம்ஜிஆர் நிலைய மேல்நிலைப்பள்ளி. எங்க ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் கற்பித்தலை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓவராலா வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பத்துல வந்து மாணவர்கள் புரிந்து கொள்வதிலே சிரமப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்காக ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இந்த ஸ்டெம் லேப் எங்களுடைய முன்னாள் மாணவர் கார்த்திகேயன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம் பள்ளியில் அதை நிறுவலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி இப்போ அதை.